Hello viewers, <clears throat> நம்ம miss welcome to Vijay Talks and welcome to another video. நம்ம தளபதி ஃபேன்ஸ் பொதுவாக யார் வம்புக்கும் போகிறது கிடையாது. ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அதை சுட்டி காட்டுறது நம்மளுடைய வேலை. தப்பு நடக்கிறவங்கள வந்து தப்பு செய்யாமல் இருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை நல்ல முறையில் தான் நம்ம சொல்லுவோம். பட் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாலும் அதை பொறுத்து தான் நம்மளும் ரியாக்டும் பண்ண முடியும். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆளூர் ஷானவாஸ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தளபதி வந்து கூத்தாடி அப்படின்ற மாதிரி ஒரு வன்மையான வேர்டை வந்து யூஸ் பண்ணி, ஆக்சுவலி நல்ல வேர்டு தான், சொல்கிற இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாமே ஏய் போடா வேண அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஏய் போடா வேண அப்படின்னு சொல்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. எந்த இடத்துல யார்கிட்ட சொல்கிறோம் அப்படின்றது தான் பொருளாக மாறுது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கொடுக்குற எக்ஸ்பிரஷன் தான் அந்த பொருளை, அந்த வார்த்தையோடைய தன்மையை மாற்றுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட தன்மை மாறி போனனால தான் ஆளுநர் ஆளூர் ஷானவாசை வாயில் ஆளுநர்னே வருது, ஆளூர் ஷானவாசை நம்ம கொஞ்சம் வச்சு செஞ்சோம். பட் அதே ஆளூர் ஷானவாஸ் ஒரு கட்டத்தில் திருந்தி இல்லை மனம் வருந்தி நாங்கள் வந்து அந்த வார்த்தையை திரும்ப பெற்றுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவரை பாராட்டுகிற குணமும் நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்றத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். அப்படி என்ன அவர் சொல்லியிருக்கான்றதை லைட்டாக பார்த்துருவோம். ஓகேவா?
ஆவேசப்பட வேண்டும். ஒரு விவாதத்தில் கூட தவறான சொற்களை பயன்படுத்தாதவன், பகையாளிகளை கூட எதிராளிகளை கூட கண்ணியத்தோடு பேசக்கூடியவன். நானே உங்க தொலைக்காட்சி விவாதத்தில் அவர் அங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் நானே எக்ஸ்டம்போரா தவறான ஒரு வார்த்தையை வெளியிட்டேன். எங்க தலைவரை கூப்பிட்டு என்ன வந்து கடிந்து கொண்டார். ஏன் நீங்க உங்க இயல்பு இல்லையே, ஏன் நீங்க ஆவேசப்பட்டு இப்படி பேசுனீங்க, அந்த வார்த்தையெல்லாம் விட்டீங்க அப்படின்னு என்ன கூப்பிட்டு கண்டித்தார், கடிந்து கொண்டார். அப்ப நான் அவனை நான் திரும்ப பெற்றுக்கொண்டேன். அடுத்த நாளே பல பேட்டியில நான் சொல்லி தெளிவுபடுத்திட்டேன், இனிமேல் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இதுதான் விஷயம். அப்போ ஒரு உண்மையான விசிகா தொண்டனுக்கு அது கோவம் வரும். ஏன்னா எங்க தலைவர் வந்து இன்னொரு தலைவர் டேமேஜ் பண்றது அனுமதிக்க முடியாதுல்ல. ஆனாலும் நான் ஒரு எல்லை தாண்டினது வந்து தவறு, அதை நான் உணர்ந்துட்டேன்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் என்ன சொன்னார்னு. கண்டிப்பாக அவரை தலைமை வந்து கூப்பிட்டு, அவங்க தலைமை கூப்பிட்டு வந்து கண்டிப்பாக கண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். பட் கண்டிச்சாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. அவர் சொன்னதை ஏற்றுக்கிட்டு திரும்ப பெற்றதுக்காக அவர்கிட்ட வந்து நம்மளும் அவரை திட்டிட்டோம் பார்த்தீங்களா, நிறையா விஷயங்கள் சொல்லி, அதனால் நம்மளும் அதெல்லாம் திரும்ப பெற்றுருவோம். ஐயோ, இவங்கள சம்பிரதாயத்துக்காக இவங்க பண்ணுறதையும் நம்ம எதுவும் பண்ண வேண்டியதாக இருக்கே. ஏனையோ என்னோட சேனல் யாராவது ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ லைக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யூடியூபே கொண்டு போய் புஷ் பண்ணிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு லைக் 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 லைக்கை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அது போயிடும். கஷ்டம் தான் என் வீடியோலாம் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் லைக் பண்ணுறது. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மோட்டில் நிறையா கட்டிங்ஸு கிளிப்பிங்ஸு அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு கூஸ்பம் போகிற மாதிரிலாம் என்னால் கொடுக்க முடியல. I understand, but still இந்த வீடியோவில் ஏதோ நல்ல கருத்துக்கள்லாம் நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அந்த விஷயத்தையாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம்ல, அதுக்காக தான் இந்த லைக்ஸ் பண்ண சொன்னேன். ஓகே, சரி, இப்போ நம்ம மேட்ருக்குள்ளே வந்துடுவோம். தளபதி வந்து அஃப்கோர்ஸ் அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த விழா. அது வந்து இனி காலத்துக்கும் பேசப்படும். அதை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தமிழக அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி தான். தளபதி வந்து அக்டோபர் இருபத்தி ஏழில் மாநாடு போட்டார். அது தன்னுடைய கட்சியின் மாநாடு. அதில் வந்து சில கருத்துக்களை பேசினார் அப்படின்றது வந்து தன்னுடைய கட்சிக்கான ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேசியிருந்தார். பட் மக்களுக்கான ஒரு அரசியலை பேசினது, மக்களுடைய விஷயத்தை எடுத்து பேசினது, திமுக அரசாங்கத்தை கடுமையாக சாடினது, இது எல்லாமே இந்த முதல் பொது நிகழ்ச்சியில் அப்படின்றது வந்து மறுக்கவே முடியாது. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியிலே பயங்கரமான ஒரு அடி, செம்ம அடி, தான் எப்பேற்பட்டவர் அப்படின்ற ஒரு முகத்தை வந்து மக்களுக்கு திருமா அவர்கள் காட்டிய ஒரு தருணம் அப்படின்றது இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமாக தான் எல்லாருக்குமே புரியப்படும், புரிய புரிய போகுது, புரிஞ்சுக்கிட்டு இருக்கு, புரிய போகுது இல்லை புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சியாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை வந்து விமர்சித்த விமர்சித்த விமர்சிக்கக்கூடிய தைரியம் இருக்க திருமா அவர்கள் இந்த அளவுக்கு மௌனம் காக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பல பேர் கேள்வி வச்சுட்டு இருக்காங்க. பத்தும் பத்தாவதுக்கு தன்னுடைய கட்சியில் இருக்க பொது துணை பொதுச் செயலாளரை வந்து பார்த்தீங்கன்னா சாரி பொதுச் செயலாளரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஆறு மாதத்துக்கு. ஸோ இது வந்து அஃப்கோர்ஸ் அர்ஜுன் யாதவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா அந்த ஆறு மாதத்துக்கு இவங்க கண்ட்ரோலில் இருக்க மாட்டார், அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறார், ஜாலியாக இருப்பார். பட் ஸ்டில் இது வரைக்கும் எந்த கட்சியிலுமே இப்படி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில் இது நடக்குது அப்படின்னா, இப்போ திருமாவளவன் சொன்ன மாதிரி கூட்டணியில் இல்லை கூட்டணியில் இருக்கும் திமுகவில் எந்த அழுத்தமும் இல்லை அப்படின்றது எப்படி இப்போ அவர் நிரூ நிரூபிக்கிறார், அதான் இங்கே கேள்வி. ஏன்னா தளபதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஸ்பீச்சில் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுக்கு வெளியீட்டுக்கு கூட வர முடியாத அளவுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு கூட்டணியாக கட்சிகளால் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் அப்படின்றதை தன்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னதை மறுத்து, அப்படிலாம் எந்த ப்ரெஷரும் கிடையாது, எங்கள் கூட்டணியில் எந்த ப்ரெஷரும் கிடையாது, நான் தனித்தன்மையோடு தான் இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் சொன்னதில் எந்த உடன்பாடும் கிடையாது அப்படின்னு மறுத்து பேசுகிற திருமா அடுத்த நாட்கள்லேயே அர்ஜுன் யாதவை சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ அவரே தான் சொல்கிறாரு, சஸ்பெண்ட் அர்ஜுன் யாதவை நான் வந்து என்னுடைய அனுமதியோடு தான் அவர் போகிறார். உங்களுடைய அனுமதியோடு போனதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா, அங்கே போய் அரசியல், அதாவது எங்களுடைய அரசியல் கூட்டணிக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை அவர் பேசி கூட்டணிக்கு குந்தகை வைத்த விதை விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் அங்கே பேசியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் அர்ஜுன் யாதவ் பேசணுமா? அப்போ இதில் எங்கே ஜனநாயகம் இருக்குது? நீங்கள் மக்களுக்காக போராடுறவர், மக்களுக்காக நிற்கிறவர், ஜனநாயகத்தை பற்றி பேச பேசுகிறவர், கூட்டணியை பற்றி கண்டுக்காதவர், திமுக மட்டும்தான் ஆட்சியில் இருக்கணுமா, ஏன் விஜயகாந்த் மாதிரி ஆட்கள்லாம் ஆட்சியில் வரக்கூடாதுன்னு மக்கள் நல கூட்டணியில் நின்று பேசின ஆள் நீங்கள். இதை நான் சொல்ல, நான் சொன்னால் கூட தெரியாதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் இதை முக்கியமான இன்னொருத்தர் சொல்கிறாரு, அவர் இப்போ தான் திமுகவால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டு வந்தவர், அவர் சொல்கிறத அப்படியே கொஞ்சம் கேட்டு
ஆனால் நீங்க போகாம நான் போறதான்னு சொல்லிட்டு, இல்லை உங்களை கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்வது ஜனநாயகம் ஆகாது, ஆனால் அரசியல் பேசாதீர்கள் என்று சொன்னேன். இது ஜனநாயகமா? நிகழ்ச்சியில கலந்துக்கலாமா? அங்க போய் நீ என்ன பேசணுன்றது இவர் எப்படி முடிவு பண்றது?
எந்த அழுத்தமும் காரணம் இல்லை. இந்த வார்த்தை என்ன ரொம்ப என்ன ரொம்ப காயப்படுத்துது. தலைமையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார்னா என்ன, அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டீர்களா? யார் யாரோ முதல்வர் நாற்காலியில் அமரும் போது விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் நாற்காலியில் அமரக்கூடாதா? மேடையில் திருமாவளவன் அவர்கள் பேசியது இல்லையா?
ஏன் அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் நாற்காலியில் அமரக்கூடாது? கேப்டன் விஜயகாந்த் முதல்வரானால் திருமாவளவன் முதல்வரானால் தான் பொருள்.
புற அழுத்தம் அக அழுத்தம் என்னவென்பதை சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனை கட்சியிலிருந்து நீக்காவிட்டால் திருமாவளவன் முதல்வரை சந்திக்க கூடாது என்று முடிவெடுத்தது மன்னர் பரம்பரை அல்லாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லிக்கொள்ளும் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள். ஏனென்றால் ஆதவ அர்ஜுனோட பேச்சு உதயநிதியை தான் ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு.
யாருங்க பொறுப்பாளர் முதல்வர்? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
இப்போ அந்த சவுக்கு சங்கர் சொன்னது பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை போன்ற ஆட்கள் கூட பெருசாக திருமாவளவன் பற்றி அரசியல் அவருடைய இத்தனை ஆண்டு காலத்தில் அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு தெரியாது. பட் சவுக்கு சங்கர் போன்றவர்களுக்கு திருமாவளவின் திருமாவளவனின் ஓகே அவர்களின் ஆழமான அரசியல் என்ன அப்படின்றதையும் பார்த்துருப்பாரு. யாருக்கான அரசியல் இது வரைக்கும் எடுத்து முன் வச்சிருக்காருன்றதையும் பார்த்துருப்பாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஆக்சுவலி வந்து நிறைய எஜுகேட் பண்ணவர். எப்படி சொல்கிறதுனா, அம்பேத்கரின் கொள்கைகளை முறையாக பின்பற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக தான் தன்னை வந்து தலித் மக்களின் தலைவராக பிரதிபலிச்சுட்டு இருக்க திருமாவளவன் போன்றவர்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டணியில் கிடைக்கும் இரண்டு சீட்டு மூன்று சீட்டிற்காக நீங்கள் அடிபணிஞ்சு போவீங்க அப்படின்னா உங்களிடத்தில் எங்கே நியாயம் இருக்குது அப்படின்ற கேள்வி தான் இங்கே வருது. ஸோ அப்போ திருமாவளவன் போன்றவர்கள் இந்த கூட்டணியில் இருந்து வெளியில் வந்து தைரியமாக நீங்கள் பேசலை அப்படின்னா மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க? இன்னும் காசுக்கு அடிமையாக திமுக திமுக கிட்ட தான் இருப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சி சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார் விஜய்க்கு அகேன்ஸ்டாக. இன்னைக்கு அவர் சைலண்டாக போயிடுறாரு, வேறு வழி இல்லை. அதே தான் இப்போ திருமாவளவன் செஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. அந்த வாய்ப்பை வந்து எட்டி உதைக்கிற மாதிரி நான் திருப்பியும் அடிமையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அவருக்கு கோபம் மட்டும் வருது. என்னை எதுக்கு திமுக காரன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு கோவப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவல்.
திமுக காரனா ஊடகவியலாளர் முன்னால் குனிஞ்சு பேசணுமாப்பா? ஆ ஏன் இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு.
அப்படிலாம் யாரும் சொல்லல. நீங்க சொல்ற நீங்க சொல்றது யாரும் சொல்லல.
என்ன இப்ப என்ன பேசி பேசுறீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க என்ன ஆவேசம் தாங்க?
இந்த வீரெல்லாம் வந்து இங்க வச்சுக்கிறீங்க. இந்த வீரெல்லாம் மத்த இடத்துல காட்டுங்க.
ஆவேசம் என்னது? என்ன இதுல என்ன ஆவேசம்?
என்ன ஆவேசம்?
திமுக காரன் பேச என்ன அர்த்தம்?
ஏதாவது முறந்தவரி பேசினாரா?
திமுக காரனா? என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவரில் ரெண்டு ஸ்டாண்ட் இருக்குது. ஒரு சைடு இப்போ நடந்த நிகழ்ச்சி இது ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏன் திமுக காரன்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட சண்டைக்கு போகிறார். அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கோபம் வருது திமுக காரன் அப்படின்னு சொன்னால். அப்போ திமுக காரன் சொன்னால் கோபம் வருதுன்னா நீங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சி ஓகேங்களா. உங்கள் உங்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கைகள் இருக்குது. அந்த கொள்கையை யார் வேணாலும் எங்கே வேணாலும் பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
புரியுதுங்களா? இப்போ விஜய் அவர்கள் திமுக அரசை தான் சாட்டினாரே ஒழிய விடுதலை சிறுத்தை ஒன்றும் தப்பாக பேசலையே. விடுதலை சிறுத்தை நீங்கள் ஏன் போய் நாங்குநேரில் போய் நாங்குநேரியாக இருக்கட்டும் இல்லை வேங்க வயலாக இருக்கட்டும் எங்கேயுமே போய் நீங்கள் நிற்கலைன்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை விஜய் அவர்கள் கேட்டாரா, இல்லை ஆளும் அரசை கேட்டாரா? இப்போ ஆளும் அரசு திமுக அப்படின்னும் போது அதை தான் கேட்குறாரு. இவங்க இன்னொரு பாயிண்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, நீங்களாம் என்ன பண்ணுறீங்க நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் அந்த மீடியாவில் உட்காந்து பேசுகிற பரதேசின்னு கேட்குறாங்க. பட் மேட்ரு என்னென்னா, டேய் ஆள்றவன் தான் இதை செய்ய முடியும், அடுத்தவங்களாம் சும்மா அட்வைஸ் மட்டும் தான் பண்ண முடியும். போய் மிஞ்சி போனால் கொஞ்சம் கூட நின்று சோகமாக இருந்துட்டு வர முடியும். இவ்வளோ தான் பண்ண முடியும் இல்லையா? ஆள அரசை தான் நம்ம கேட்க முடியும், அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ இவர் இவருக்கு இவருக்கு அதாவது விஜய் அவர்களாக இருக்கட்டும் இல்லை அர்ஜுன் யாதவாக இருக்கட்டும், இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதல் கூட திருமாவளவனுக்கு இல்லாமல் எங்கே போனது? ஏன்னா நீங்கள் திரு திமுக காரன்னு சொன்னால் நீங்கள் வந்து கோவப்படுறீங்க. ஆனால் அதே டயத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இரட்டை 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 குழல் துப்பாக்கி ஒன்று நாங்கள் மூன்றாவது மும்முனை, அதாவது மூன்று குழல் உள்ள துப்பாக்கியாக நாங்கள் இணைந்திருப்போம் அப்படின்றீங்க. அதுக்கு நீங்கள் அடிமையினே ஒத்துக்கிட்டே போயிடலாம் மிஸ்டர் திருமாவளவன். அதான் நீங்கள் பிரச்சனையே. ஒன்று, நீங்கள் தைரியமாக நின்று எதிர்த்து நின்று பேசுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கட்சியிலேருந்து சில பேர் பேசுகிறாங்கன்னா அதையாவது விட்டுட்டு வேடிக்கை பாருங்கள். ரெண்டையும் பண்ண மாட்டேன், பேசினவனை வே வந்து கட்சி விட்டு தூக்குவேன். ஆனால் நான் வந்து திமுக காரன் கிடையாது, நான் வந்து சந்தர்ப்பவாதி கிடையாது, நான் வந்து விஜய் அவர்களை வந்து எதிர்க்கவில்லை, அப்படி இப்படின்னு எதுக்கு தேவையில்லாமல் உழட்டுறீங்கன்னா இங்கே கேள்வி. ஒரு ஸ்டாண்டில் நில்லுங்க. ஏன்னா கூடாரம் காலியாகும் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம். நீங்கள் இதே நிலையில் இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை வருட காலமாக நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ஆமாம் ரெண்டாயிரத்துலேருந்து நீங்கள் வந்து கட்சி ஆரம்ப கட்சியோடைய விஷயங்களில் வந்து பார்த்துட்டு வர்றீங்க. அந்த கூடாரம் உங்களை காலி பண்ண, அதாவது அந்த கூடாரத்தை நீங்கள் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கொள்கை என்னவோ அதில் நில்லுங்க. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியின் கொள்கை என்னவோ அதில் இருங்க. திமுகவின் அடிமையாக நீங்கள் மாறினீங்க அப்படின்னா உங்கள் கூடாரமும் வெகு சீக்கிரம் காலியாக்கப்படும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். Okay guys, see you on another video. Love you all. Take care. Bye.